வணக்கம், என்னோட பேரு சாந்தி. நான் இப்போ Export Help Center-ல படிச்சுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு எங்களோட எழுபத்தி மூணாவது நாள், எங்களோட ட்ரைனிங்ல எழுபத்தி மூணாவது நாள். ஒவ்வொரு நாளும் ஒன்றரை மணி நேரம் செஷன் இருக்கும். ஆனா ஒன்றரை மணி நேரத்துல முடியறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். அதையும் தாண்டி தான் எல்லா செஷனுமே போகும். இந்த இதுல சதீஷ் சார் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா இந்த செஷன்ஸ்ல கைட் பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ராடக்ட் எப்படி செலக்ட் பண்றது, அதை எப்படி படிக்கிறது, எப்படி நம்ம லீட்ஸ் உருவாக்குறது, அந்த லீட்ஸை எப்படி ஆர்டரா கன்வெர்ட் பண்றது, இப்படி ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப தெள்ள தெளிவா எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நாங்க இப்ப ப்ரைசிங் கிளாஸ் போயிட்டு இருக்குது. ப்ரைசிங்ல இது எங்களுக்கு ஐந்தாவது நாள். இந்த அஞ்சு நாளும் எங்களுக்கு ப்ரைசிங்ல என்னென்ன விஷயங்கள், என்னென்ன டேர்ம்ஸ் இருக்கு, அதை எப்படி கையாளுறது அப்படிங்கிறத அவங்க கற்றுக் கொடுத்து அது எப்படி பண்ணணுங்கிறதையும் எங்களுக்கு சொல்லி காமிச்சாங்க. இன்னைக்கு வந்து ஒரு சாம்பிள் ப்ராப்ளம் வந்து எங்களுக்கு கொடுத்து ஹோம்ஒர்க்கா கொடுத்துருக்குறாங்க. நான் வீட்டுல வந்து அந்த ஹோம்ஒர்க்கை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட்டர்ல போடுறேன். அந்த பல டிஜிட்ஸை பார்த்ததும் எனக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. இவ்வளோ லட்சத்தை வந்து கண்ணிலையும் பார்த்தது கிடையாது, கால்குலேட்டர்ல கூட இவ்வளோ லட்சங்களை பார்த்தது கிடையாது. நம்ம எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ண போறோம், இந்த இத்தனை லட்சங்களை நம்ம தான் ஹேண்டில் பண்ண போறோம். இப்ப நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப நம்ம ஒரு கவனக்குறைவால ஒரு டிஜிட் மாத்தி போட்டாலும் போச்சு, ஒரு டெசிமல் தள்ளி வச்சுட்டாலும் போச்சு, நம்மளுக்கு லாஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத யோசிச்சதும் எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இனிஷியல்ல பார்த்தோன்னே ஒரு பயமாயிட்டு, அப்ப நம்ம எவ்வளவு கவனமா இருக்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்குதான் நாங்க ஃபர்ஸ்ட் சம் போட ஆரம்பிச்சிருக்கோம். கிளாஸ்ல உள்ள எல்லாருமே நாங்க இதுல தெளிவாகிற வரைக்கும் இனி டெய்லி கிளாஸ்லயும் இதுதான், ஹோம்ஒர்க்கும் சார் கண்டிப்பா கொடுப்பாங்க. இது எனக்கு யோசிக்கிறதுல இப்ப ஒரு ப்ரைசிங்ல ஃபர்ஸ்ட் ஒரு ப்ராப்ளம் போடுறதுக்கே எழுபத்தி மூணு நாள் ஆயிருக்கு. இது எப்படி ஒரு ஒன் டே ட்ரைனிங்ல, த்ரீ டே செஷன்ல, ஒரு ஒன் வீக் செஷன்ல இது எப்படி சாத்தியம் அப்படிங்கறத யோசித்து பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. உம் எல்லாரும் இப்ப நீங்க எக்ஸ்போர்ட் பண்றதுதான் உங்களோட நோக்கம் அப்படிங்கறத நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த இடத்துல அதுக்குரிய அறிவு நமக்கு நல்லா தெளிவா நமக்கு கத்துக்கிட முடியும் அப்படிங்கிறத நல்லா ஆராய்ச்சி பண்ணி நீங்க வந்து அந்த இடத்துல ஜாயின் பண்ணி நீங்க கத்துக்கலாம். இப்ப இது வரைக்கும் வந்து சார் வந்து என்னென்ன சர்டிபிகேட்ஸ் எடுக்கணும்ட்டு எங்களுக்கு சொன்னதே இல்லை. ஒரு இந்த எழுபத்தி மூணு நாள் தவிர்த்து முத ஒரு நாலு நாள் ஃப்ரீ செஷன் டெமோ கிளாஸ்னு எடுத்தாங்க. அதுல உங்களுக்கு என்னென்ன செலவாகும், எதெல்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லத்துல வேணா இந்த சர்டிபிகேட்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. மித்தபடிக்கு கிளாஸ்ல இதை பத்தி அவங்க சொன்னதே இல்லை. யாராவது இதை பத்தி கேட்டா கூட நீங்க ஃபர்ஸ்ட் உங்களை தயார்படுத்திக்கோங்க, இந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாம் நம்ம பிறகு பார்த்துக்கலாம் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க எந்த செஷன் எங்க நீங்க ட்ரைனிங் சேர்ந்தாலும் சரி, இந்த சர்டிபிகேட்ஸ் எடுக்கிறது வந்து முக்கியம் கிடையாது. முத நம்மளை தயார்படுத்திக்கிறது தான் முக்கியம். அதுக்கு உகந்த இடம் எதுங்கிறத நல்லா ஆராய்ச்சி பண்ணி நீங்க அதுல ஜாயின் பண்ணி கத்துக்கோங்க. ஆஹ் உண்மையிலேயே சதீஷ் சாரோட ஸ்டூடெண்ட்டுங்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நமஸ்காரம்.